லைனியா நீங்க பேசுறது கேக்குது.
அவனை இல்ல, கான்டாக்ட்லேயே இல்லை நான்.
இல்ல, கான்டாக்ட்ல இல்ல. இப்போ என்கிட்ட இருக்கிறான்.
சரி ரத்னையா, நீங்க என்ன ஒரு தடவை
குரூப்ல சேர்த்துக்கலையா?
ஆ
குரூப்ல
வெளில
இல்ல, எங்க
இன்னொரு தடவை பாடலை
போயிட்டு வேணா உள்ள வாங்க.
இருக்கானுங்க?
பாடி விளக்கம் சொல்லிடுங்கம்மா. நன்றி.
குரூப்ல பாக்கறதோட சரி, மெசேஜ் அதுக்கப்புறம்
ஆனா டிராவல்ல இருக்கிறேன்.
நன்றி.
பார்த்தது.
ஓ சரி சரி சரி.
குரு எல்லாம் எங்க எங்க போனானே தெரியல. அதெல்லாம் அப்பவே காலி அவன்.
அங்கதான் இருக்கிறான் அப்படின்னாங்க.
ஆமா, இங்கதான் இருந்தான், வேலூர்ல தான் இருந்தான்.
இன்றைய பாடல் வந்து ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஐந்து.
எங்கன்னு தெரியல அவன். அதெல்லாம் அப்பவே டச் விட்டு போச்சுல்ல.
கார்த்தி
அவன் கார்த்தி எல்லாம் எல்லாம் அவ்வளவுதான் அதெல்லாம்.
கார்த்தி பொண்ணு கல்யாணம் நடந்தது.
ஆ எப்போ?
மேவிய மண்டலம் மூன்றுடன் கீழெரிதாவிய நற்பத தன்மதியங்கதிர் தன்மதியங்கதிர்
அது மாதிரி இவங்க வீட்டுக்கு ஷாப்புக்கு வந்தப்போ சொன்னாண்டி, அது மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வேலை செய்கிறாங்க, இவன் ஒய்ஃப் மாதிரி.
ஆ ஆ
அப்படி அவ்வளோதான்.
மூவரும் கூடி முதல்வியாய் முன்னிற்பர் முன்னிற்பார் ஓவினும் மேலிடும் உள்ளொளியாமே அப்படின்னு
இவங்கெல்லாம் வைப்பு மூலமா ஃப்ரெண்ட் ஆன மாதிரி இருக்குது கட்சியா.
காரி துப்புனா டேய், நீங்களாம் மனுஷன்.
சொல்றாரு. ஆஹ் இந்த இடத்துல வந்து கடைசி வரி வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கும்.
அவன் அப்பவே டச் இல்ல அதெல்லாம் கார்த்தி எல்லாம்.
நடுநடுல எப்பயாவது
நான் ஓவினும் மேலிடும் உள்ளொளியாமே அப்படின்னு.
நான் போயிட்டேன் கல்யாணத்துக்கு.
அப்படின்னா ஓவுதல் அப்படின்னா என்னன்னு நம்ம பார்க்கணும்.
எப்படி வந்தாங்க?
ஆஹா.
அப்புறம் மேவிடும் உள்ளொளியா மேலிடும் உள்ளொளியாமே அப்படின்னா நமக்கு தெரியும் உள்ளொளி பெருகும் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம்.
ம்
ஆஹ் இந்த இது பார்க்கறதுக்கு முன்னாடி மேல இருந்து வந்துடலாம். மேவிய மண்டலம் மூன்றுடன் அப்படின்னு சொல்றாரு.
பக்கத்தில்
என்ன மண்டலம் நமக்கு தெரியும், அக்னி, சூரிய, சந்திர மண்டலங்கள் அப்படின்னு நம்ம தெரியும்.
நீ என்ன
இப்படி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம இன்னும் ஒண்ணு பார்த்திருக்கோம், ஆஹ் இந்த காமக்கூடம், வாக்பவ கூடம், சக்தி கூடம் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த மண்டலங்கள் மூன்று
சகல அப்படின்னாங்க.
மேல இது இருக்குதா அப்படின்றதுக்காக ஆந்திரால போயிட்டு
அப்படின்னும் நம்ம புரிஞ்சுக்கலாம். சோ அந்த மாதிரி பார்க்கும்போது மேவிய மண்டலம் மூன்றுடன்
பண்ணலாம் அப்படி இப்படி. அவரு எந்த இன்வால்மெண்ட்டும் இல்லை, என்னால் முடியலன்றாரு. வரப்பா நின்று
ஆமா. ஆ.
அவர் ஆறு மணி அப்படி வரப்பா நிற்பார் வந்தா.
ஓஹோ.
என்னால் முடியல, நான்
இப்போ பிஸ்னஸ் வந்துச்சுன்னா கொஞ்சம் இடுப்பு கொஞ்சம் வளைஞ்சுதான் ஆகணும். ஆமா, ஆமா ஆமா, வேற வழியே கிடையாது.
கீழெறிதாவிய நற்பத தன்மதியங்கதிர் அப்படின்றார். கீழெறிதாவிய நற்பதத்தள் அப்படின்னு புரிஞ்சு அடுத்த வரியை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ வந்து எது வந்து அந்த அக்னி மண்டலத்தில் அவளுடைய திருவடி இருக்கு.
அப்படியா? ம்.
நற்பதம் அப்படின்னாக்க நமக்கு என்னன்னு தெரியும், பதம்னா திருவடி, கால் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
பிஸ்னஸ் டெவலப் பண்ண டெவலப் ஆகி
அப்போ எங்க இருக்கிறது அவளுடைய கால் அப்படின்னு கேட்டானாக்கா கீழே எரிதாவிய எரினா இந்த இடத்துல அக்னி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
அந்த ரோடு தான் போறது வரதெல்லாம்.
அப்போ
திருப்பதி போகணும்னா, நெல்லூர் போகணும்னா
அந்த அக்னி மண்டலத்தில் தன்னுடைய பதத்தை உடையவள் அவ எப்படி இருக்கா அப்படின்னாக்க
இதுல இருக்கிறது எனக்கு வந்து தெரியாது. அதெல்லாம் சரி, போறப்பவே திருப்பதி போயிட்டு ரிட்டர்னில் வர்றப்போ
ம்
தன்மதி, அதாவது குளிர்ந்த ஆஹ் சந்திர கலையை உடையவள் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம்.
தான் வரணும்.
ஆனால் ரொம்ப க்ளோஸ்.
அதனாலதான் தன்மதி, தன்னா குளிர்ந்தது. அப்ப மதியம் கதிர் மூவரும் கூடி, அப்போ அவங்க அந்த இடத்துல அவளுடைய
நர்சஸ் தான் வந்து இதுக்கு இன்சார்ஜ் போல இருக்குது. இல்லை, நான் போயிட்டு ஒரு ரெண்டு முறை மூணு முறை போய் பார்த்தேன்,
அக்னி சூரிய சண்டல மண்டலங்கள் மூன்றும் கூடிய நிலையில் முதல்வியாய் முன்னேற்பர் அப்படின்னாக்க இதுல எங்க எது முதல்வியாக நிற்கிறது?
காட்டின மாதிரி தெரியல. சரி, டாக்டர் போஸ்ட் கொரோனா
அந்த அக்னி மண்டலம் முதல்வியாக நிற்கிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு அங்கே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் ஒருத்தர் ஒரு
அப்போ மதி மண்டலத்தை அவளுடைய நம்ம இந்த மூன்று கூடங்கள் சொன்னோம் இல்லையா, அதுல வந்து அவங்க வந்து சொல்றாரு மதியங்கதிர் மூவரும் கூடி முதல்வியாய் முன்னிற்பர் அப்படின்னு சொல்றாரு.
எதுவுமே தெரியாது. அதுக்கப்புறம் ரெண்டு முறை மேடமே பார்த்தேன்,
அப்ப இந்த எது முதல்ல நிற்கிறது அப்படின்னாக்க மதிமண்டலம், அதாவது சந்திர மண்டலம் முகமாகவும் கதிர் மண்டலம் ஆஹ் உடலாகவும் ஆஹ் நிக்கிறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
பாருங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு முறை பார்த்தேன். ஸ்கூல் தான் இல்லை, காலேஜ் ஸ்கூல் இருக்குதுல்ல, ஜூனியர் காலேஜ்
அப்போ இந்த இடத்துல இப்படி நிற்கும் பொழுது அவளே எதுவாக நிற்கிற போது அக்னி மண்டலத்தை வந்து திருவடியாகவும் மதிமண்டலத்தை முகமாகவும்.
பரத பார்த்தேன் ஒரு முறை கொடுத்தாங்க சாம்பிள்ஸ் எல்லாம்.
அப்ப இப்ப யோசிச்சு பாருங்க, அவளுடைய பாதம் வந்து எது இருக்கு?
ஆமாம், ஆ ஆ
அக்னியாக இருக்கிறது.
நல்ல ஸ்ட்ரென்த்து, நல்ல
அவளுடைய சந்திரன் சந்திரன் வந்து எதுவாக இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா முகமாக இருக்கிறது.
தான் நமக்கு.
கதிர் அப்படின்னு நம்ம சொன்னோம்னாக்கா இந்த கதிர் வந்து நமக்கு சூரிய மண்டலம்னு நமக்கு தெரியும்.
கிங்ஸ் விட்டுட்டு போயிட்டார் அவரு.
ஆஹ் அந்த கதிர் மண்டலம் அவளுடைய உடலாக இருக்கிறது அப்படின்னா இத வந்து நம்ம இதுல வந்து ரொம்ப அழகா சொல்லுவாங்க சௌந்தர்ய லகரியில அவளுடைய பாதங்களை வந்து தாமரைக்கு ஒப்பாக தான் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க.
இல்லை, அவரு மேக்ஸிமம் எல்லாம் வந்து
ஆனா ஒரு இடத்துல வந்து சூரியனுக்கு ஒப்பாக சொல்லியிருப்பாங்க. அதாவது அந்த சூரியன் சொல்றதை விட அக்னி அப்படின்ற அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க.
எல்லாம் வந்து கொடுப்பாங்க.
அதனுடைய தன்மை என்னன்னு இங்க சொல்றாரு அவர்.
லோக்கலில் இருக்குது நம்ம
அப்போ அந்த ஆஹ் என்ன அக்னிக்கு ஒரு தன்மை உண்டு. என்ன உண்டு அப்படின்னா எல்லாவற்றையும் எரித்து விடக்கூடிய ஒரு தன்மை உண்டு.
பெரிய ஸ்கூல் ஹிந்திலாம் இல்லை. ஆ
அப்போ அந்த மாதிரி இந்த இடத்துல அக்னியை வந்து எதற்காக அவளுடைய பாதமாக சொல்கிறார் என்றால், நம்ம வந்து அவளுடைய காலடிகளை பற்றி கொண்டால், அந்த காலடியை பற்றிட்டோம் பற்றி கொண்டோம் என்றால் நம்மளுடைய அனைத்து வினைகளும் கர்மாக்களும் கழிந்துவிடும், எரிந்துவிடும் அப்படிங்கிறத சொல்றதுக்காக நம்ம வந்து இந்த இடத்துல அவளுடைய பாதங்கள் வந்து அக்னி மண்டலமாக நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அவளுடைய முகத்தை பார்த்தால் போதும் நம்முடைய அனைத்து கிளேசங்களும் கிளைந்துவிடும். முகம், அவ அவ முகத்தை பார்த்தாலே நம்மளுடைய முகம் வந்து என்ன ஆயிடும் அப்படின்னாக்கா
உட்காந்துருக்காங்க.
இன்னும் வேணா கூட
நம்மளுடைய மனது வந்து சாந்தமாகி விடும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் இந்த இடத்துல.
ஆனால் உட்கார முடியும்.
அப்புறம் வந்து அவளுடைய உடல், அந்த அவளுடைய அந்த ஆஹ் கழுத்திலிருந்து ஆஹ் இடை வரை வரக்கூடிய அந்த பிரதேசம் வந்து நம்ம வந்து சூரியன் மண்டலம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
பத்து நிமிஷம் அதான்
அது வந்து இந்த இயக்கமாக இந்த உலகை இயங்க செய்கின்ற ஒரு விஷயம். சோ இத வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னா ஓவினும் மேலிடும் உள்ளொளியாமே.
திருக்கும்பரம்
ஓவுறது அப்படின்னாக்க விளக்குறது.
ஆ.
ரைட், அங்கேயே வெயிட் பண்ணு சார்.
சோ நம்ம விளக்கினாலும் நம்மை விட்டு விலகாது.
ஆமாம்,
இப்ப நீங்க சந்திரனை பார்க்கும்போது எல்லாம் உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா தேவியினுடைய முகம் தோன்றும்.
பஸ்ஸில் போயிடலாம்.
நம்ம பார்க்கலாம் நிறைய பாடல்கள்ல ஹம் சந்திரனை வந்து பெண்களின் முகத்திற்கு ஒப்பாக பாடியிருப்பாங்க.
ஆ, பஸ்ஸில் போயிடுமா?
இதெல்லாம் எப்படி வந்தது, எந்த எங்கிருந்து வந்தது அப்படின்னா அதனுடைய அடிப்படை இதுதான். சந்திரபிம்பமோ அப்படின்னு சொல்லுவாங்க, மதனமே சந்திரபிம்பமோ அப்படிம்பாங்களா.
ஆ, அடிக்கலாமா?
நான் ரொம்ப பழைய பாட்டை சொல்றேன். உம் புது பாட்டுகள் நிறைய இருக்கு. அர்த்தநாரியா வந்து அழகா புது பாட்டு நிறைய சொல்லுவாங்க. அப்ப அந்த மாதிரி ஆஹ் இதெல்லாம் எப்படி வந்தது அப்படின்னா இங்கிருந்துதான் வந்தது. தேவியை உம்
அது கூட பண்ணிடலாம், நேராக வண்டியிலே வந்துடலாம்.
சந்திரனாக வடிவெடுத்து அவளுடைய முகத்தை சந்திரனாக வடிவெடுத்து நம்ம உங்க ஆஹ் நம்முடைய ஞானியர்கள் வந்து பார்த்திருக்காங்க. அது வந்து அப்படியே எல்லா சக்திக்குள்ளும் இருக்கக்கூடியவள், எல்லா உயிர்களுக்குள்ளும் இருக்கக்கூடியவள் அப்படின்னு அது வந்து எல்லா பெண்களுக்கும் எல்லா ஆண்களுக்கும் எல்லா உயிர்களுக்கும் சந்திரனாக மாறியது. அப்புறம் கவிஞர்கள் வந்து அதை சிருங்கார ரசத்தோடு சொல்லும் பொழுது பெண்களை குறித்து சொல்ல துவங்கினார்கள். இப்படிதான் ஆரம்பிச்சது. இப்ப நீங்க ஒரு ஒரு சினிமா பாட்டையும் நீங்க எடுத்தீங்கன்னா அந்த காலங்கள்ல, நான் இப்ப வர்ற பாட்டுகள் எல்லாம் சொல்லல, ரெண்டாவது நான் இந்த வர்ற பாட்டுகளை கேட்கறதும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலம் எனக்கு தெரிஞ்சு வாலி, ஆஹ் கண்ணதாசன், ஆஹ் இப்போ நா. முத்துக்குமார் லெவல்ல கூட வைரமுத்துவை நான் சேர்க்க முடியாது. ஆஹ் ஆனா நா. முத்துக்குமார் லெவல்ல கூட நீங்க பாத்தீங்கன்னா அவங்க போ அவங்க புனைந்திருக்கக்கூடிய பாடல்கள்ல நிறைய பக்தி ரசத்தை பார்க்க முடியும். அது வந்து ஒரு சிருங்கார ரசமான பாடலா இருக்கும். ஆனா பக்தி ரசம் வந்து நிறைய பார்க்க முடியும். அதுலயும் வந்து வாலி கண்ணதாசன்ல எல்லாம் அவங்க அப்படியே நம்ம இன்டர்பிரேட் பண்ணிக்கலாம். ஆஹ் அவ்வளவு பேரழகான அர்த்தத்தை தரக்கூடிய ஆஹ் சினிமா பாடல்கள்லாம் இருக்கு. அது ஒரு பெரிய வரிசையே இருக்கு, பேசலாம் நம்ம. ஆஹ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஆஹ் அந்த மாதிரி நம்ம அது ஒரு செஷன் கூட பண்ணலாம். அர்த்தநாரியா ஆஹ் அருணாமா பாட அதனுடைய சிருங்கார ரசத்தை ஒரு பக்கமும் அதனுடைய பக்தி ரசத்தை மற்றொரு பக்கமும் வச்சு நம்ம ஒரு செஷன் கூட பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கும் அது. அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து அந்த மேவிய மண்டலம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து ஆஹ் சந்திரனை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது அன்னையினுடைய முகம். அப்படி இதெல்லாம் நம்ம பார்க்க தெரிஞ்சிட்டோம் அப்படின்னாக்க, அவர் வந்து முதல்ல வந்து என்ன சொன்னாரு, பத்து முகமுடையாள் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் நேற்றுக்கு முத்து வதனத்தி முகந்தொரு முக்கண்ணி அப்படின்னு சொன்னாரு. இன்னொரு இடத்துல குத்து முழச்சி குவிந்த உம் செவ்வாயுடையவள் அப்படின்னு அது இன்னொரு இடத்துல சொன்னாரு. அப்படி வரிசையா அவளை பத்தின உருவகங்களை சொல்லி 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 கடைசியில வந்து அருவமாக நிற்கக்கூடிய எங்குமே நிறைந்திருக்கக்கூடிய விஷயத்த சொல்லி முடிக்கிறாரு. எப்படி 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 சொல்றாரு பாருங்க. அப்போ நம்ம இனிமே சந்திரனை பார்த்தா தேவியினுடைய ஞாபகம் தான் வரணும் நமக்கு, சூரியனை பார்த்தால் தேவியினுடைய ஞாபகம் தான் வரணும், வீட்டுல எரியக்கூடிய அக்னியை கண்டால் கூட இல்லைன்னா எந்த வெப்பத்தை கண்டாலும் நமக்கு யாருடைய ஞாபகம் வர வேண்டும் என்றால் தேவியினுடைய ஞாபகம் வர வேண்டும். அப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னாக்கா ஓவினும் மேலிடும் உள்ளொளியாமே. அப்ப இந்த மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாக்க இதுக்கு மேல நம்மளே விலகினாலும், இப்போ இது ஒண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாக்க ஆஹ் நம்மளே நினைச்சினாலும் மாத்த முடியாது. உள்ளொளி பெருகி அன்னையோடு இருக்கக்கூடிய தருணங்களை நமக்கு தந்துவிடும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மளுடைய மனது வந்து நம்ம கட்டுப்பாட்டிலிருந்து தேவியினுடைய கட்டுக்குள் சென்றுவிடும். அந்த சரணாகதி அத்தகைய தன்மையை நமக்கு தந்துவிடும் அப்படிங்கிறதான் ஆஹ் இந்த பாடலினுடைய பொருளா நான் பார்க்கிறேன். ரொம்ப அற்புதமான ஒரு மந்திரம். ஆஹ் நமக்கு வந்து ஒரு பிரம்மாண்டத்தை சொல்றது. ஆஹ் தேவி வந்து அடிமுடியாக நிற்கிறாள். நம்ம வந்து இவரை பார்த்திருக்கோம், ஆஹ் கேட்டிருக்கோம். ஆஹ் யாரு மகாவிஷ்ணுவை வந்து அவருடைய விஸ்வரூப தரிசனம் பத்தி பேச கேட்டிருக்கோம். அது அதை பத்தி நிறைய விஷயங்கள் பார்த்திருக்கோம். அதே மாதிரி ஆஹ் எம்பெருமான் பேரண்ட நாயகன் வந்து ஒளிப்பிழம்பாக எங்கனம் அடிமுடியாக நின்னார் அப்படின்னு இருந்து நம்ம அதுவும் கேட்டிருக்கோம். ஆஹ் இன்னைக்கு தேவி கீதையும் நம்ம நிறைய பார்த்திருக்கோம், தேவியினுடைய விஸ்வரூபம். அதெல்லாம் தாண்டி இன்றைக்கு அரு உருவாக நாம் எங்கனம் தேவியை உணர்ந்து கொள்வது அப்படின்னு ஒரு சூட்சுமத்தை சொல்லிக் கொடுக்கிறாரு. அது எதற்காக உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, நீ இப்படி உணர்ந்துட்டேன்னா நீ என்னதான் நினைச்சாலும் நீயே நான் இனிமே தேவியை நமஸ்கரிக்க மாட்டேன், நான் இனிமே தேவியை பத்தி பா பேச மாட்டேன் அப்படின்னு நினைச்சா கூட முடியாது. அவளே வந்து உன்னுடைய உள்ளம் மேவி அமர்ந்து விடுவாள் அப்படின்னு ஒரு ஒரு அற்புதமான பலனை சொல்லியிருக்காரு. இத்தகைய ஒரு மந்திரத்தை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
हाँ जी,
ஆஹ்.
ठीक, देख लेता हूँ जी, थोड़ा सी बाहर हूँ, तो दो दिन के बाद थोड़ा से मैं आपको कॉल करता हूँ। प्लानिंग पार्किंग का भी थोड़ा टाइम लगेगा, बाकी सब चल रहा है।
ரத்னா ஐயா நீங்க பேசுறத கேட்கல. ஆஹ் அர்ஜுன் ஐயா வாங்க. ஆஹ் இன்னைக்கு என்னமோ தெரியல, ஒரு கிளிச் இருக்கு. ரத்னா ஐயாக்கு நம்ம பேசுறதெல்லாம் கேக்குது, அவரு பேசுறது எதுவும் நமக்கு கேட்கல. ஆஹ் அதனால நானே மாடரேஷன் எடுத்துக்கிறேன். ஆஹ் அர்த்தநாரியா நீங்க ஓதுதல் ஆஹ் போக இன்றைய பாடல்ல வந்து ஆஹ் ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை இருக்கு. ஓவினும் மேலிடும் உள்ளொளியாமே அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தை இருக்கு. ஓவுதல் அப்படின்னாக்கா இந்த இடத்துல வந்து நம்ம வந்து நாமள தவிர்க்கிறது, நீங்குதல் நீக்குதல் அந்த மாதிரி ஒரு பொருள்ல இருக்கு. ஆஹ் அதை பத்தி கொஞ்சம் கூடுதல் ஏதாவது விளக்கம் சொல்ல முடியுமா? இன்னும்
பாரு பாரு, உள்ளே ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். என்ன இது? யாருது ஃபோனு?
ஒரு விஷயமும் நான் சொன்னேன், நீங்க இருந்தீங்களான்னு தெரியல.
லெஃப்டாக கட் பண்ணு வழி.
ஆஹ் சினிமா பாடல்கள்ல வந்து நிறைய உம் திரைப்பாடல்கள்ல சந்திரனை வந்து பெண்களுக்கு பெண்களினுடைய முகத்திற்கு ஒப்பாக சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ரொம்ப பழைய பாட்டு ஒண்ணு சொன்னேன், வதனமே சந்திர பிம்பமோ அப்படின்னு சொல்லிட்டு.
சொல்லியிருந்தேன் அடுத்த முறை டேய் மாமா,
ஆனா நீங்க இருந்தீங்கன்னா புதிய பாடல்கள் நிறைய சொல்லுவீங்க அப்படின்னு. அப்போ அது தொட்டு பேசும்போது
அடுத்த முறை போடுறபடி நான் மூணு
ஆஹ் சந் அர்த்தநாரியா காணோம்,
போங்கடா நீங்கள்.
இருக்காரான்னு தெரியல எனக்கு.
ஹலோ சும்மா
என்ன எல்லாரும் ஒன்னொன்னா போறாங்க.
எங்கிறது
விந்தியம்மா, சரவணன் ஐயா நீங்க இருக்கீங்களா? சரவணன் ஐயா நீங்க இருக்கீங்களா?
எதுவும் இல்லைம்மா இப்போத்துக்கு.
ஆ இருக்கேன் இருக்கேன்
ஓகே.
இருக்கேன்.
ஆஹ் எனக்கு உங்களதான் முதல்ல காட்டுச்சு, அப்புறம் தான் விந்தியம்மா காட்டுச்சு. அதனால நீங்க உங்களுடைய
ஒன்றா போயிடு.
இல்லம்மா பேசி முடிக்கட்டும்.
பதிவு.
ஆமா ஆமா பேசி இல்லை அவங்க தான் வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க பேசி முடிக்கட்டும், அதுக்கப்புறம் நான் ஸ்டார்ட்.
ஓ அப்படியா, எனக்கு உங்களதான் முதல்ல காட்டுச்சு, அர்த்தநாரியா காட்டுச்சு, அப்புறம் நீ உங்களை காட்டுச்சு, அதுக்கப்புறம் இப்பதான் விந்தியம்மா காட்டுது. விந்தியம்மா வணக்கம், வாங்க, உங்களுடைய பதிவை நீங்கள் பகிரலாம்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது திருமந்திரம். மேவிய மண்டலம் மூன்றுடன் கீழறி தாவிய நற்பத தன்மதியம் கதிர் மூவரும் கூடி முதல்வியர் முன்னிற்பார் ஓவினுமேவிடும் உள்ளொளியாமே. கீழறி என்ற சொல்லின் பொருள் கீழிருந்து மேலோங்கி சுடர் விடுவது, நெருப்பு, அது அக்னி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தாவிய நற்பதம் ஆகாயம், ஆகாயத்தில் உள்ள சூரியன் சந்திரன். ஓவினும் என்ற சொல்லின் பொருள் கண்ணை மூடிக்கொண்டாலும்.
திருமந்திரத்தினுடைய பொருள் மூன்றாக அமைந்துள்ள மண்டலங்கள். அவை சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், அக்கினி மண்டலம். இந்த மூன்றிற்கும் உரிய கடவுளர்கள் சூரியன், சந்திரன், அக்கினி என்னும் மூவர். இம்மூவரும் அன்னை சக்தியின் ஆணைக்கு உட்பட்டு அவள் முன் நிற்பர். நாம் கண்களை மூடிக்கொண்டாலும் நம் உள் ஒளிவிட்டு திகழும் உள் ஒளி அன்னையாகும். கழக வெளியீட்டில் உரையாசிரியர் உன்னதமான விளக்கத்தை அளித்துள்ளார். திருமந்திரத்தின் பொருள் பொருந்திய மண்டலங்கள் மூன்றினுக்கும் உரிய தெய்வங்களாக கருதப்படுவோர் தீ, திங்கள், ஞாயிறு எனப்படுவர். இம்மூவரும் முதல்வியாரின் திருமுன் அவர் திருவாணையை வேண்டி நிற்பர். அம் முதல்வியாரின் திருவருள் ஒளி இடையறாது விளங்கி கொண்டிருக்கும். கீழறி என்ற சொல்லுக்கு பொருள் நிலத்தினின்றும் மேலோங்கும் எரி. தாவிய நற்பதம் வானம். திருவருள் ஒளி கண்மூடிய காலத்தும் அகத்து விளங்குமாதலின் ஓவினும் என்றார். ஓவினும் இதனுடைய பொருள் கண் மூடினும், இன்னொரு பொருள் விளக்கினும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
இல்லை இல்லை, நேராக போ, நேராக போயிட்டு அந்த சர்க்கில் கட் பண்ணி ஆரியா ஹோட்டலில் அந்த சைடா காட்பாடி ரூட்டுக்கா அப்படியே ரைட் வச்சு திருப்பி யூஸ் வந்து அதே சர்வீஸ் ரோட்டு போகணும்.
ஆமாம், போயிட்டு மறுபடியும் யூட்டர்ன் எடுத்துகிட்டு வரணும். சர்க்கிளில் போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வரணும். சர்க்கிளில் ரவுண்ட் அடிச்சுட்டு வரணும்.
அந்த சைடு நிற்கிறான், அந்த சர்வீஸ் ரோடு நிற்கிறானே.
ஆமாம், அவ்வளோதான்.
சார் வணக்கம். கேக்குதா?
போயிட்டு அப்படியே நில்லு நீ.
நேராக போய்ட்டு ஆரியாஸ் ஹோட்டல் இல்லைடா, ஆர்ஐஎஸ் ஹோட்டல்
இந்த அண்ணாமலையார் ரெசிடென்சி இடம் நிற்கலாம்.
கேக்குதா?
அ கேக்குது சார். பேசுங்க சார். கேக்குது சார்.
வாங்க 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 கேக்குது.
இல்ல இல்ல இது
நீங்க பாத்து.
அப்படியே நம்ம சர்க்கிள்
இந்த இந்த அப்டேட்ல ரெண்டு மூணு தடவை உள்ள வந்து கேட்கவே இல்லை. அதான் சரி, அது சரி இப்ப புது அப்டேட்ல எப்படி உள்ள வர்றதுன்னே தெரியாம இருந்துச்சு. சரி, ரைட் ரைட் ரைட். சரி, இப்ப அடுத்தது.
ஓ, அப்டேட் நட எங்களுக்கு
ஆமா, இந்த அப்டேட் இன்னும் உங்களுக்கு உங்க இதுக்கு வரலையோ?
தெரியலையா? எனக்கு ஒண்ணும் காட்டல.
சரி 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 சரி, வராத வரைக்கும் நல்லது. சரி, ரைட். இந்த அப்டேட்ல என்னன்னா ஸ்டார்டர் லைவ், அதுக்கப்புறம் பக்கத்துல எந்த கிளப் ஹவுஸ் இருக்கோ அந்த கிளப் ஹவுஸ்ல என்ன பேசுறாங்களோ அது கேட்கும். ஆனா நம்ம தேடுற கிளப் வராது, அது மாதிரி இருக்கும். சரி, ரைட்.
ஓ.
ஆக்சுவலா இன்றைக்கான பாடல் வந்து என்னன்னா, இது ஓரளவுக்கு இன்னைக்கு பொருந்தி வரக்கூடியது. திருவெம்பாவையில பத்தாவது பாடல்.
ஆஹ் மன்னிக்கணும் அர்ஜுனார் ஐயா, சரவணன் ஐயா என்ன அவருடைய பகிர்வை பகிர்ந்துக்கல.
ஆ வாங்க சரவணன் சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
அது
நம்ம இது இருக்கு
நல்லது, வணக்கம். ஸோ இன்னைக்கு பாடல் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. ஸோ இந்த பாடல் வந்து ஒரு ரெண்டு பாட்டுக்கு முன்னாடியிலேருந்து ஒரு தொடர்ச்சி மாதிரி வரும். ஏன்னா பாடலே வந்து ஆதார ஆதாயம், ஆதாரத்திலேருந்து ஆதாரமான அந்த மூலாதார சக்தி, அங்கிருந்து இறை சக்தியானவள் எப்படி வெளிப்படுறா, அவ எப்படி இருக்கிறா அப்படின்றதுதான் நேற்று பாடல். நேற்று பாடலே அதான் இருக்கும் இந்த இடத்துல. நேற்று பாடலே ரொம்ப அழகா வர்ணிச்சிருப்பார், அம்மா எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி. இப்படி வர்ணித்திருக்கக்கூடிய அம்மா வந்து மேற்கொண்டு எப்படி இருக்கின்றாள் அந்த சாதகருக்குள்ள அப்படின்றதுதான் இன்றைய பாடலுடைய பொருள். ஸோ மேவிய மண்டலம் மூன்றுடன் கீழெறி அப்படிங்கிறாரு. ஸோ மேவுதல் அப்படின்னா அம்மா எங்க மேவி இருக்கா, பரவி இருக்கா. மேவுதல்னா ஒன்றோடு ஒன்று கலந்து இருக்கிறது, பரவி இருக்கிறதுன்னு பொருள். யாருக்குள்ளன்னா சாதகருக்குள்ள. ஏன்னா சாதகருடைய மூலாதாரத்துல தான் அவ அங்க இருந்தா வெளிப்படுறாங்க. ஸோ அதனால அம்மா வந்து யாரு கூட பரவி இருக்குன்னா சாதகருக்குள்ள ஃபுல்லாவே பரவி இருக்கா. எங்க பரவி இருக்கான்னா மண்டலம் மூன்றுடன் அப்படிங்கிறாரு. ஸோ மூன்று மண்டலம் இருக்கு, அக்னி மண்டலம், சூரிய மண்டலம், சந்திர மண்டலம்னு ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும் இந்த மூன்று மண்டலங்களுமே இருக்கிறது. இந்த இடத்துல இந்த மூன்று மண்டலம் கீழேறி அப்படிங்கிறாரு. ஸோ கீழேறினா கீழே எரிகின்ற மூலாக்னி. ஸோ அங்கிருந்தான் ஆரம்பிக்குது இந்த இடத்துல. மூன்று மண்டலங்களும் தொடர்ச்சியாக இருந்தாலும் இப்போ நம்மளால வந்து முதல்ல ஆரம்பிக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தோம்னா மூலாதாரத்துல இருந்து ஆரம்பிக்க முடியும் இந்த இடத்துல. அதுக்கப்புறம் தான் இந்த இடத்துல சூரிய மண்டலம் என்ற ஒன்றை உணர முடியும். அதுக்கப்புறம் தான் சந்திர மண்டலம் அப்படின்றத உணர முடியும். அந்த கீழே எரிகின்ற, எரினா எரிகின்ற அந்த அக்னி மண்டலமா மூலாக்னி தான் இருக்கு. அப்படி எரியும் போது என்ன ஆகுது இந்த இடத்துல, பரவுது ஃபுல்லாவே. தாவிய நற்பதம் தன்மதி அங்கதிர் அப்படிங்கிறார். தாவிய அப்படின்னா தாவுதல். அம்மா ஏற்கனவே உடம்பு ஃபுல்லா சாதகருக்குள்ள மூணு மண்டலங்களா பரவி இருக்காங்க. உடம்பு ஃபுல்லான்னு சொல்றதை விட சாதகருக்குள்ள பரவி இருக்காங்க. பரவி இருக்கிறவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா அந்த அவருடைய திருவடியாவை நற்பதம் அப்படிங்கிறாங்க. ஸோ தாவுதல் அந்த இடத்துல இந்த கால் முதல் தலை வரைக்கே அவருடைய திருவடி தான், அம்மாவோட திருவடி தான் ஃபுல்லாவே பரவி இருக்கான் இந்த இடத்துல. இதுல தன்மதி அங்கதிர் அப்படிங்கிறார். தன்னா குளிர்ச்சி இந்த இடத்துல. ஸோ குளிர்ச்சி வந்து எந்த இடத்த குறிக்குன்னா அந்த இடத்துல தோத சாந்த வெளியே குறிக்கும் மண்டலத்துல. ஏன்னா ஒண்ணு மூலாதாரம் சொல்லியாச்சு இந்த இடத்துல. இரண்டாவது ம மண்டலம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா துவாதசாந்தலி, தன் குளிர்ச்சியா இருக்கக்கூடிய இடம். மூன்றாவது மதி அப்படிங்கிறாரு. மதினா இந்த இடத்துல சந்திர மண்டலம். இந்த இடத்துல அது எங்க இருக்கும்? இந்த இடத்துல தலைக்கு துவாதசாந்த வெளியும் தாண்டிய வா அந்த காற்று மண்டலம். ஏற்கனவே இதை வச்சு சொல்லியிருக்கேன் இந்த இடத்துல. ஸோ காற்று மண்டலம் நிறைவு பெறுகிற இடத்துல அந்த இடத்துல மேல இருக்கு இந்த இடத்துல. ஸோ மதி அங்கதிர் அப்படிங்கிறாரு. ஸோ அங்குன்னா இந்த இடத்துல அந்த இடத்தில் இந்த இடத்துல கதிர் அப்படிங்கிறார். சூரியன் எப்படி மேல இருந்து ஒரு கதிர் போல் மேல இருந்து மொத்த உலகத்துக்கு நன்மை செய்தோ அது போல இறை சக்தி என்ன பண்ணுது, மூலாதாரத்துல இருந்து எரிய ஆரம்பிச்சு நமக்கு தெரிய ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தோத சார்ந்த வேலைக்கு போகுது. அதுக்கப்புறம் சந்திர மண்டலத்துக்கு போய் அந்த இடத்துல மேலிருந்து கதிர் போல அருளை வாரி கொடுத்து கொண்டே இருக்கின்றது இந்த இடத்துல.
வாலாஜாலே பிக்கப் பண்ணிட்டுங்களா? நான் இந்த கார் இவர் இவர் சொல்கிறனால இங்கே வந்துட்டுங்களா?
அடுத்த இடத்துல மூவரும் கூடி முதல்வியாய் முன்னிற்பர் அப்படிங்கிற மூன்று மண்டலத்திலையும் ஒரு ஒரு சக்தி ஒன்று ஒரு வேலையை செய்து இந்த இடத்துல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உருவமா இதை வேலை செய்தாலும் ஒன்று கூடி சாதகருக்குள்ள ஒரே ரூபமா தான் இவங்க நிக்கிறாங்க இந்த இடத்துல. ஏன்னா மூன்று மண்டலங்கள் மூன்று விதமான வேலைகள், ஆனால் பார்ப்பதற்கு ஒரே ரூபமா தான் அவங்க இந்த இடத்துல நிக்கிறாங்க. எப்படி நிக்கிறாங்க அப்படின்னா, ஓவினும் ஆஹ் மேவியேனும் மேவிடும் உள்ளொளியாமே அப்படிங்கிற.
டேய் டேய், அவனை இங்கே நிற்க சொல்கிறான் அந்த
ஸோ ஓவினும் அப்படின்னா ஓவியம் அப்படின்னு சொல்லப்படுறது ஒரு மனிதர் வந்து தன்னுடைய கற்பனையில எப்படி வரைகிறாரோ இல்லையா, என்னென்ன மாதிரிலாம் தன்னுடைய சிந்தனைகள் போதோ அதற்கேற்ற மாதிரி ஒரு படம் வரைஞ்சி வைப்பார் இந்த இடத்துல.
ஆ முன்னாடியே நிற்க சொல்கிறான். என்ன பிக்கப் பண்ணிட்டாப்லையா?
அது போலவே இப்போ சாதகர் வந்து இறைவி இப்படித்தான் இருப்பான்னு சொல்லி ஒரு கற்பனை பண்றாரு இந்த இடத்துல.
திருக்குமரேசனா? ஆ
நமக்குள்ள ஒரு சக்தி இருக்குன்னு அப்படின்னு ஒரு ஒரு கற்பனை உருவாக்கம் எப்படி பண்றாரோ இந்த இடத்துல, அதற்கு ஏற்றார் போலயே இந்த இடத்துல உள்ளொளியாமே அப்படிங்கிற இந்த இடத்துல. ஸோ உள்ளன்னா என்ன, உள்ளுக்குள்ள இருந்து வரக்கூடிய அந்த ஒளியாகவே அந்த இறைவி வந்து நிப்பா, அவரை இந்த சாதகர் தரிசிக்கலாம் அப்படின்றது நாலாவது அடிக்கான பொருள்.
எங்க சாமி எங்க இருக்காரு? அப்படியா? ஆ
நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம் அப்படின்னா, சாதகருக்குள்ளே பறந்து விரிந்திருந்து மூன்று மண்டலங்கள் வழியாக சக்தியானவள் வெளிப்படுகின்றாள்.
வெளியே தான் இருந்தது அவரு. அப்படியா?
ஸோ இந்த இடத்துல அந்த வெளிப்படுகின்ற சக்தி அவளுடைய உடல் முழுமையாகவே இந்த இடத்துல திருவடியாகவே நிற்கிறா.
லோக்கல் தான். அப்துல் கனி.
இந்த இடத்துல அவள் இந்த இடத்துல மூலாதாரத்தில் இருக்கின்ற சக்தியாகவும், துவாதசாந்த வெளியில் இந்த இடத்துல குளிர்ச்சியான சக்தியாகவும், சந்திர மண்டலத்திலிருந்து அருளை வாரி கொடுக்கின்ற சக்தியாகவும் இருந்து மூன்று விதமான செயல்களை செய்து கொண்டிருக்கின்றாள். மூன்று விதமான செயல்களை செய்தாலும் அவள் ஒரே உருவத்தோடையே பேரொரு ரூபமாக அங்கு நிற்கின்றாள் சாதகர்களுக்குள்ளாக.
வாலாஜாலேருந்தேவா? அதெல்லாம் அங்கேயே வர வர பிக்கப் பண்ண முடியும்.
அவர் எந்த விதமான ரூபத்தில் நிற்கின்றார் என்றால், சாதகர் எந்த விதமாக இறைவியை தன்னுடைய தியானத்தில் கற்பனையில் இரு வைத்திருக்கின்றாரோ அந்த ரூபத்திலேயே அந்த சாதகருக்கு முன் இருக்கின்றாள்.
இல்ல இல்ல, தயா வரலையா? அதனால தான் இப்ப நீங்க
ஸோ இதான் அந்த பாடலுடைய கருத்து.
தயா வரலையா இப்போ?
நன்றி.
என்னத்த குளிர் ஜுரம் வந்து குளிப்பாட்டினா சரியா போகுது.
நன்றி சரவணன் ஐயா, அற்புதமான ஒரு விளக்கம்.
ஏமாமா அப்படியா?
என் எப்படி பாக்குறோமோ அப்படி அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகான ஒரு, எதையெல்லாம் பார்க்கிறோமோ அதுவெல்லாம் அவள் அப்படின்னும் இந்த இடத்துல ஒரு பொருள் வரலாம்.
அப்படியா? சரி.
நன்றி, மிக்க நன்றி. ஆஹ் அர்த்தநாரியா, நீங்க உங்களுடைய
அவர் அந்த பக்கம் நின்று ஃபோன் பண்ணுறாரு, இந்த பக்கம் நின்று ஃபோன் பண்ணுறாரு.
பதிவோடு இந்த செய்யலாம்.
ஆ இவருக்கு ஆர்யா சார் தான் நிற்கிறோம்.
ஆஹ் வணக்கம். இந்த ஓவினும் அப்படிங்கிற அந்த
வரும்போது ஆ ஆ ஓ
நீங்க ரெண்டு பேரும் வரல அப்படின்னு. அப்புறம் சொல்றாங்க ரெண்டு பேரும் ஃபோன் பண்ணி கேளுங்க வர அப்படின்னு.
திருமுருகாற்று படையில கூட தொடக்கத்திலேயே அந்த ஓவர இமைக்கும் அப்படின்னு வரும்.
அதனால தான்
அதாவது உலகம் உவப்ப வளநேர்வு திரிதரு பலர் புகழ் ஞாயிறு கடல் கண்டாங்கும் கடல் கண்டாங்கு ஓவர இமைக்கும் அப்படின்னு ஒரு வரி வரும்.
கொஞ்சம் ரிஸ்காக இருக்குது. கோயம்புத்தூர் கொஞ்சம் ஆகிட்டு அந்த ஃபஸ்ட்டு வந்து வினோத் சொன்னாங்க,
அந்த ஓவர இமைக்கும் அப்படின்னா நிற்காமல், அந்த கண்ணை மூடாம இமைக்கக்கூடிய அந்த இமைக்கக்கூடிய அப்படி ஓவர இமைக்கும் சேன் விலங்கு அவிர் ஒளி அப்படின்னு வரும்.
அவர் வேணாம்னு சொல்லிட்டாரு. இல்லை அவர் வேறு எங்கேயும் போகிறாரு, குமரேசன் கூட போயிடுறாரு. பூண்டு தாக்கா
அது மாதிரி ஒரு அந்த ஓவுதல் அப்படிங்கிற வார்த்தை திருமுருகாற்றுப்படையில இருக்கு முதல் முதல்ல. இன்றைக்கான பாடல் வந்து ஓரளவுக்கு, அதாவது திருவடி அப்படிங்கிறது பாதாளம் ஏழினின் கீழ் இருக்கக்கூடிய, அப்படியே நீண்டு கீழே போயிட்டே இருக்கும். திருமுடி அப்படிங்கிறது எல்லா பொருள் முடிவின் மேலே இருக்கும் அப்படின்னு அந்த பத்தாவது திருவெம்பாவை அது. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியின் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத
இதுதான் நம்மளுது ஆ நம்மளுது பாருங்க. ஆஃபீஸ் போயிட்டு அப்புறமா
உலவாத ஒரு தோழன் தொண்டனுளன் கோதில் குலத்தரையன் கோயில் பினா பிள்ளைகாள் கோதில் குலத்தரையன் கோயில் பினா பிள்ளைகாள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றாராயலார் ஏதவன் பேர் ஏதவன் ஊர் ஆருற்றார் ஆரயலார்.
இது இதெல்லாம் நீ வெள்ளி போட்டில் வந்து
ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றாராயலார் ஏதவனை பாடும் பரிசேலோரெம் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி.
ஆ சொல்லுங்கள். Hello Rajadurai, two wheeler two வீலரில் போயின்னு ஒன்றுமே கேட்கல. இல்லை, இப்போ இப்போ காரில் போயின்னுக்கிறேன். வேலூர் வரைக்கும் டூ வீலரில் வந்தோம்.
நன்றி ஐயா. உண்மையிலேயே உங்களுடைய அந்த ஓதுதல் கேட்கும் போது கிடைக்கக்கூடிய அந்த நிறைவு
ஆமாங்க, நான் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அற்புதம். இந்த அதுவும் இந்த இந்த இதெல்லாம் நாங்க முதல் முறையா கேட்கிறோம்.
நாகூரில் ஓகே.
வாசிச்சிருந்தா கூட அதை ஓதுற மாதிரி கேட்கறது வந்து இதெல்லாம் முதல் முறை.
ஆ ஓகே ஓகே.
நன்றி, பாதம் தொட்டு வணங்குகிறோம். நன்றி ஐயா. ஆஹ் வேற யாராவது ஏதாவது பகிர்ந்துக்கிறதா இருந்தா பகிர்ந்துக்கலாம், இல்லைன்னா நாம் இந்த அறையை நிறைவு செய்யலாம்.
இப்போது அந்த இப்போ அவன் ஃபஸ்ட்டு மோல்டிங் தான் இருந்தாப்புல. இப்போ நாக் அவுட்லன்னா
நன்றி நண்பர்களே. ஆஹ் இது திருமந்திரம்.
அப்படியா?
பல்வேறு விதமான கருத்துக்களை நம்ம வந்து நாம் உணர்ந்தவைகளை அறிந்தவைகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய இடம்.
இல்லை இல்லை, ஓவர் ரிவர்ஸில் வந்துச்சுன்னாப்புல.
ஆஹ் பல நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடியது.
ஆ ஆ
அப்படி ஒரு நாளை மீண்டும் நமக்கு தர வேண்டும் பிரார்த்தனையோடு இன்றைய நாளை நிறைவு செய்யலாம்.
நாக் அவுட்லன்னா மோல்டு எல்லாம் வந்துடும்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நன்றி நண்பர்களே. ஐந்து எண்ணிக்கை அறையை நிறைவு செய்வோம்.
சரி ஓகே, அவன் நாக் அவுட்லேயே விடுங்க அப்போ.
ஆமா, அர்த்தநாரி லைனையா நீங்க தான் நிறைவு செய்யணும்னு நினைக்கிறேன்.
அவன் வரட்டும், க்ளோசிங்கில் வச்சுக்கலாம் பகலில்.
நாங்க நிறைவு செய்ய முடியாது இப்ப இருக்கிற செட்டப்.
ஆ வச்சுக்கலாம்.